நாம் கூடி ஏன் சிந்துவெளியை நாம் கொண்டாட வேண்டும்? சிந்துவெளியை கொண்டாடுவதற்கு ஏன் தமிழகம் மட்டும் முடிவு செய்துள்ளது? இந்தியாவில் உள்ள இத்தனை மாநிலங்கள் இருக்கின்றன, கிட்டத்தட்ட 38 மாநிலங்கள் இருக்கின்றன. ஒரு மாநிலமும் சிந்துவெளியை சீண்டவில்லை. ஆனால் சிந்துவெளியை கொண்டாட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழகம் என்று சொன்னால் அதற்கு மிகையாகாது. குறிப்பாக நம்முடைய தமிழக அரசுக்கும் அதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த விழாவை பெருமையுடன் கொண்டாட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதோடு அல்லாமல் இந்த கண்டுபிடிப்பை ஏற்படுத்திய ஜான் மார்சல் அவர்களுக்கு திருவுருவச் சிலை வைக்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அறிவித்துள்ளார். அதை நினைக்கும் பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கு. ஏன்னா ஜான் மார்சல் வேலை பார்த்தது வந்து இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை, நான் பணிபுரிய இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையில் தான் வேலை பார்த்தார் அவர். அவருக்கு அங்கே கூட சிலை கிடையாது. எங்களுடைய ஆய்வுத்துறையில கூட அவருடைய ஒரே ஒரு புகைப்படம் தான் இருக்கிறதே தவிர சிலை கூட கிடையாது. அதே போல் இந்த இந்திய தொல்லியல் துறையை நிறுவிய கன்னிங்காம் அவர்களுக்கு கூட சிலை கிடையாது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் சிலை வைக்காமல் இன்று இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையில் ஒரு நிறுவனம் நடத்தப்படுகிறது. இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கியாலஜி என்ற ஒரு நிறுவனம் நொய்டாவில் நடத்தப்படுகிறது. அதற்கு பெயர் சூட்டியுள்ளார்கள் மதன் மோகன் மாளவியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கியாலஜி என்று. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் வரலாறு எவ்வாறு திரிக்கப்படுகிறது என்று. மதன் மோகன் மாளவியாவுக்கும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கியாலஜிக்கும் என்ன சம்பந்தம்? அந்த கேள்வியை நான் ஏன் உங்கள் முன் வைக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே அதனுடைய திருவுவாதம் உங்களுக்கு புரியும். ஏனென்றால் இந்த நிறுவனத்தை இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கியாலஜி என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கியவர் மார்டிமர் வீலர் என்ற ஒரு பேரறிஞர் தான் இந்த நிறுவனத்தை உருவாக்கினார். அவரும் ஜான் மார்சலுக்கு பின்னால் வந்த இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் மிகப்பெரிய தலைமை இயக்குநராக விளங்கியவர். இந்தியர்கள் முறையாக தொல்லியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஸ்கூல் ஆஃப் ஆர்கியாலஜி என்று அந்த ஒரு பள்ளியை அவர் துவக்கினார். அந்த பள்ளி தான் இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கியாலஜி என்று பெருமையுடன் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் பெயர் சூட்டுவதுதான் பெருமையாக நினைக்கிறார்கள். நாம் உண்மையை அறிவதில் நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். வரலாறு என்பது உண்மைகளை சொல்ல வேண்டும். வரலாறு என்பது என்னுடைய பேராசிரியர் சொன்ன மாதிரி பெருமிதங்கள் வரலாறு கிடையாது. வரலாறு உண்மையை சொல்ல வேண்டும். யார் திராவிடர்கள் என்பதுதான் இன்றைய கேள்வி. திராவிடர்களுக்கு பல சர்ச்சைகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிடர்கள் பற்றி இன்று ஒரு புதிய பார்வை நமக்கு தோன்றியுள்ளது. அதை பற்றி மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பேராசிரியர் பிச்சப்பன் அவர்கள் ஒரு புதிய புத்தகத்தை சமீபத்தில் வெளியிட்டுள்ளார். ஒரு திராவிட புதிர், ஒரு திராவிட புதிர் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். அதெல்லாம் வாங்கி படிச்சு பாருங்க. அதை வாங்கி கண்டிப்பா படிக்கணும். இப்ப ரீசெண்டாக தான் அவர் வெளியிட்ட அந்த புத்தகம் மானுடவியலை பற்றியும் மரபணுவை பற்றியும் மரபணுவின் மூலம் திராவிடர்கள் யார் என்பதை பற்றியும் முழு விவரத்தை அதில் விளக்கியுள்ளார். That is scientific book. அறிவியல் பூர்வமாக விளக்கப்பட்ட ஒரு நூல்.
கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகளாக இருந்து கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகள் முடிய வந்து குடியேறிய மக்கள் தான் இந்த பகுதியில் இந்தியா முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற திராவிடர்கள் என்பதை உறுதிப்படுத்தியுள்ள நூல் அந்த நூல். அதை வாங்கி கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் போன்ற ஆய்வுகளை மேற்கொள்பவர்கள் இங்கு மிக குறைவாக இருக்கிறார்கள். ஏனென்றால் 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறிய முதல் மனிதனின் மரபணுவும் தமிழ்நாட்டில் தான் கிடைக்கிறது. அதை நினைச்சு பாருங்க. M130, M130 என்று சொல்லப்படுகின்ற ஒரு மரபணு தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்குது, இந்தியாவிலே. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் 5% தான் அந்த மக்கள் அந்த மரபணுவை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை சயின்டிபிக்கலி. அவர்கள் தான் முதல் குடியேறியவர்கள். அதற்கு பின்னால் 30,000 ஆண்டுகளுக்கு பின்னால் குடியேறியவர்கள் இங்கிருக்கிறார்கள். அதே போல் 10,000 ஆண்டுக்கு பின்னால் குடியேறியவர்கள் இங்கிருக்கிறார்கள். அவர்கள் தான் இன்று ஆதி தொல் தென்னிந்திய பழங்குடிகளும் தொல் தென்னிந்திய பழங்குடிகளும் இணைந்து அந்த ஹரப்பா நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்பது மரபணு ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அதை வெளியிடுறது கூட நம்ம இவ்வளோ போராட்டமும் சண்டையும் நம்ம நடந்துகிட்டு இருக்கு. அந்த வெளியிட மறுக்கிறார்கள். ஆனால் அந்த உண்மை இன்று வெளியே உலகத்திற்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்து விட்டது செல் என்ற பத்திரிகை மூலம். அதில் ஆய்வு செய்த டேவிட் ரிச்சி என்பவர் அதை முழுமையாக விளக்கியுள்ளார். இந்த நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் திராவிடர்கள் தான், யாருமே இல்லைங்க. திராவிடர்கள் தான் இந்த நாகரிகத்தை கட்டமைத்தார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் கட்டமைக்கப்பட்டது. இதை வந்து அன்னைக்கே கண்டுபிடிச்ச ஒரு ஜான் மார்ஷல் சொல்லிட்டு போனார். ஆனால் யாருமே இதுவரை கடைசி வரை நம்பலை. நம்ம இன்னும் ஆய்வுகளை செய்து கொண்டு தான் வருகிறோம். ஜான் மார்ஷல் வந்து நம்ம ஏன் பெருமையாக கருதுறோம்னா, வரலாற்றில் திருப்பு முனைகளை ஏற்படுத்தியவர். வரலாற்றில் யார் யார் திருப்பு முனைகளை ஏற்படுத்துகிறாரோ அவர்கள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நிலைத்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. வரலாற்றில் திருப்பு முனை எடுத்த ஜேம்ஸ் பிரின்சிப், பேராசிரியர் சொன்ன ஜேம்ஸ் பிரின்சிப் என்பவர் பிராகிருதம் என்ற ஒரு எழுத்துருவை படிக்கவில்லை என்றால் இன்று வரை நாம் அந்த எழுத்துரு எவ்வாறு வளர்ந்தது என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். அதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. அதே போல் இங்கு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பிரின்சிப்புக்கு அப்புறம் KV Subramaniya Iyer என்பவர் தான் தமிழ் எழுத்துருவை கண்டுபிடித்தார். அதான் மிக முக்கியம். ஏனென்றால் நாம் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம், பிராகிருதத்திலிருந்தும் அசோகனுடைய கல்வெட்டிலிருந்து தான் தமிழ் பிறந்தது என்ற ஒரு கருத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இல்லை என்பது இன்றைய கிடைக்கின்ற தொல்லியல் சான்றுகள். அதான் உண்மை. இன்றைக்கு வருகின்ற தொல்லியல் சான்றுகள் அசோகனுடைய எழுத்திலிருந்து நாம் எந்த எழுத்தையும் கடன் வாங்கி நம்முடைய மொழிக்கான எழுத்தை நாம் உருவாக்கவில்லை. நம்முடைய தமிழ் மொழிக்கான எழுத்துக்கள் உருவாக்கம் இங்குதான் நடைபெற்றது என்பதற்கான ஆதாரங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அதை நாம் முக்கியமாக கருதி நாம் அதை முக்கியமாக ஆவணப்படுத்த வேண்டும். ஏனென்றால் புலிமான் கொம்பை கல்வெட்டு, தாதப்பட்டி கல்வெட்டு, கொடுமணலில் கிடைக்கின்ற கல்வெட்டு, பொருந்தலில் கிடைக்கின்ற பானை ஓட்டு கல்வெட்டு பொறிப்புகள், கீழடியில் கிடைக்கின்ற கல்வெட்டு பொறிப்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தமிழி என்று அழைக்க வேண்டும் என்று நம்முடைய கல்வெட்டாளர்கள் என்று அழைக்க துவங்கியுள்ளார்கள். ஏனென்றால் பிராமியிலிருந்து, அசோகன் பிராமியிலிருந்து நாம் கடன் பெறவில்லை. இங்கு எழுத்து உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது என்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு தொல்லியல் ரீதியாக கிடைக்கின்றன.
ஏனென்றால் சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள் பேசிய மொழி தொல் திராவிட மொழி தான். ஆனால் அந்த மொழியை யாரும் இதுவரை புரிஞ்சுக்க முடியல, அந்த மொழியை படிக்க முடியல. படிக்க காரணம் பைலிங்குவல் என்று சொல்லப்படுகின்ற அதற்கான மறுமொழி கல்வெட்டு நமக்கு கிடைக்கவில்லை. உங்களுக்கு கியூனிஃபார்ம், எஜிப்சியன் கியூனிஃபார்ம் படிக்கப்பட்டது, ஹீரோகிளிபிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சுமேரியன் கல்வெட்டு படிக்கப்பட்டு விட்டது. ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்தின் கல்வெட்டு படிக்கப்படவில்லை. படிக்கப்படாததுக்கு காரணம் அதற்கான இருமொழி கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்காத காரணத்தால் நாம் அதை படிக்க முடியாத நாம் திணறிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மொழியை பேசியவர்கள், அந்த எழுத்தை உருவாக்கியவர்கள், சித்திர எழுத்தை உருவாக்கியவர்கள் தொல் திராவிடர்கள் என்ற கருத்து தான் இன்றும் நிலவிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அதை அந்த காலத்தில் அந்த சித்திர வடிவத்தில் உருவாக்கினார்கள். ஆனால் அதற்கு பின்னால் அந்த மொழிக்கான ஒளி கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த ஒளிக்கான எழுத்து வடிவம் உருவாக்கப்பட்டது. அந்த எழுத்து வடிவத்தின் பயிற்சி நடந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கின்ற இடம் நம்முடைய தென்னிந்திய பகுதி. ஏனென்றால் இன்று கிடைக்கின்ற அனைத்து தொல்லியல் எச்சங்களும் அதை விளக்கி கொண்டிருக்கின்றன. எங்கு வேணாலும் நீங்க தமிழ்நாட்டில் தோண்டுங்க, தமிழ்நாட்டில் நீங்க எங்க வேணாலும் தோண்டலாம். நான் கீழடி மட்டும் சொல்லலை, எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் தோண்டலாம். தோன்றுகின்ற இடத்தில் கிடைக்கின்றவைகள் தான் எவ்வாறு அந்த குறியீடுகள், அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒட்டிய அந்த குறியீடுகள் எவ்வாறு இங்கு தொடர்ந்தன, அந்த குறியீடுகளின் பழக்கம் எவ்வாறு இங்கு ஏற்பட்டது, அந்த குறியீடுகளிலிருந்து அந்த எழுத்து வடிவம் எவ்வாறு உருவானது என்பதற்கான ஆதாரங்கள் இங்கு கொண்டு கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் இன்று தைரியமாக நாம் சொல்கிறோம், தமிழன்தான் இந்த எழுத்துருவை உருவாக்கியுள்ளான். இந்த எழுத்துரு இன்று இந்தியா முழுவதும் அல்லாமல் தெற்காசிய நாடுகளில் அனைத்து மொழிகளுக்கும் தாய் எழுத்தாக இங்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அதை உருவாக்கியவன் இங்குள்ளவன். அதை நாம் மறந்து விட்டோம். நாம் பெருமைகளை நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம், அதை படித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் உண்மையை மறந்து விட்டோம். தொல்லியலில் கிடைக்கின்ற சான்றுகளை நாம் சரியாக இதுவரை நம்முடைய வரலாற்றில் ஒப்பிடவில்லை. அதான் நம்மகிட்ட பெரிய பிரச்சனைங்க. நம்ம இன்னும் அசோகன் மரம் நட்டான், ரோடு போட்டான், கிணறு வெட்டினான் தான் பேசிட்டு நம்முடைய பள்ளி பாடத்திட்டத்திலும் கல்லூரி பாடத்திட்டத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர உண்மையான வரலாற்றை நாம் சொல்ல மறந்து விட்டோம். அதான் நம்முடைய இருக்க பெரிய வேதனைக்குரிய விஷயம். நம்முடைய உண்மையான வரலாற்றை நம்முடைய பாடத்திட்டத்தில் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த செயலை அங்கு NCERT மூலம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் செய்கின்ற செயல் வேதத்திலிருந்து தொடங்கியது, புராணங்களிலிருந்து துவங்கியது. புராணங்களும் வேதங்கள் தான் முதன்மையானது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதங்களும் புராணங்களும் முதன்மையான சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தான் அதற்கான டேட் இன்னும் ஆர்கியாலஜிக்கலி யாராலையும் ப்ரூவ் பண்ண முடியல. இன்னை வரையும் ஆர்கியாலஜிக்கலி டேட்டு சொல்லுங்கன்னா மேக்ஸ் முல்லர் சொன்ன 1500 BC தான் சொல்லுவாங்க. எப்படி மேக்ஸ் முல்லர் சொன்னார்? கனவுல வந்து யாராவது சொன்னாங்களா மேக்ஸ் முல்லருக்கு? தெரியல. மேக்ஸ் முல்லர் சொன்ன டேட்டை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இதுவரையும் கிடையவே கிடையாது.
எல்லாரும் சொல்கிறார்கள் சமஸ்கிருதத்திலிருந்து தான் மற்ற பிராகிருத மொழி, பாலி மொழி, சௌரசோனி போன்றவைகள்லாம் உருவாகிறது சொல்கிறார்கள். அது உண்மைக்கு புறம்பான செய்தி. சமஸ்கிருதம் என்பது உருவாக்கப்பட்ட மொழி, அது தாய்மொழி கிடையாது யாருக்குமே. ஆனால் மற்ற மொழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லா மொழியிலும் பார்க்கலாம், உலகத்தில் எல்லா மொழியிலும் பார்க்கலாம், அனைத்து மொழிகளும் தாய்மொழிகள். தாய்மொழிகள் என்றால் தாயிடமிருந்து தன்னுடைய குழந்தைக்கு வருகின்ற மொழிகள் தான் தாய்மொழி. ஆனால் சமஸ்கிருதம் என்பது தாயிடமிருந்து குழந்தைக்கு வந்ததாக எந்த சரித்திரமே கிடையாது. அது தந்தையிடமிருந்து மகனுக்கு தான் சென்ற மொழி. தந்தையிடமிருந்து மகனுக்கு சென்ற மொழியை தவிர ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு குழந்தைக்கு சென்ற மொழி அல்ல. அது உருவாக்கப்பட்ட மொழி. பிராகிருதம், சௌரசோனி, அர்த்தமகதி, பாலி போன்ற பேஸ் லாங்குவேஜ் தான் நார்த் இந்தியாவில் இருந்த அந்த லாங்குவேஜில் இருந்து தான் உங்களுக்கு சமஸ்கிருதம் என்ற ஒரு மொழி வளர்க்கப்பட்டது. ஆனால் அந்த மொழியை கொண்டு கிட்டத்தட்ட 15,000 வருஷம், 12,000 வருஷம்னு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க, எந்த தொல்லியல் ஆதாரங்கள் இல்லாமல். ஆனால் பிராகிருதத்துக்கு தொல்லியல் ஆதாரங்கள் இருக்கு. பிராகிருதத்துக்கான கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இந்தியாவில் பல கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா பிராகிருத கல்வெட்டு. அதை அடுத்து அதிக அளவில் கிடைக்கின்ற கல்வெட்டுனா தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் கல்வெட்டு தாங்க அதிகம். இந்தியாவிலே அதிகமாக கிடைக்கின்ற கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல் ஆன கல்வெட்டுகள் கிடையாது நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்றன. குறிப்பாக அவ்வளோ கல்வெட்டுகள் நம்மிடம் இருக்கின்றன. ஆமாம், எல்லா இந்தியாவில் இருக்க அனைத்து மொழியும் எடுத்துக்கொண்டாலும் 60%, நம்ம பத்மாவதி அம்மா சொல்ற மாதிரி 60% கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. அந்த வகையில் தமிழர்கள் உருவாக்கிய எழுத்து பல வடிவங்கள் பெற்று இந்த உலகளவில் நம்முடைய தெற்காசிய வரை அந்த தாய் எழுத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் மறந்து விட்டோம், நம்முடைய சிந்துவெளியை நாம் மறந்து விட்டோம், உருவாக்கியவர்களை மறந்து விட்டோம். அதை கண்டுபிடித்தவர்கள் தான், அவர்கள் கண்டுபிடித்த நூற்றாண்டை தான் நாம் கொண்டாடிருக்கோம். இன்னைக்கு சிந்து இன்னைக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷலுடைய பிறந்த நாளை கொண்டாடலைங்க. ஜான் மார்ஷலுடைய பிறந்த நாளை கொண்டாடல, அவர் அறிக்கை வெளியிட்டதின் நூற்றாண்டு விழா தான் நம்ம கொண்டாடுறோம். அதுதான் முக்கியம். அந்த அறிக்கை என்ன சொன்னது என்பதுதான் முக்கியம். ஏனென்றால் சிந்து சமவெளி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பு கிட்டத்தட்ட 1823லேருந்து ஆரம்பிச்சிருச்சு. 1823லேருந்து உங்களுக்கு அந்த கண்டுபிடிப்பு ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அவர்களுக்கு அந்த புரிதல் அப்பொழுது ஏற்படவில்லை என்பதுதான் உண்மை. 1823ல சார்லஸ் மேசோன் என்பவர் தான் முதல் முதல்ல அந்த பகுதியெல்லாம் ஆய்வுக்கு போறார். அவர் அந்த கருத்தை பார்க்கும் பொழுது அங்கே பெரும் பெரும் நகரங்கள் இருந்தது, அந்த நகரங்கள் அழிந்த நிலையில் இருக்கின்றன என்ற ஒரு செய்தி குறிப்பை சொல்லிட்டு போயிடுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பர்னஸ் என்பவர் 1847ல அந்த பகுதிக்கு போறார். அவரும் இதே கருத்தை தான் சொல்றார். அதற்கு பின் வந்தவர் தான் 1861ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். அலெக்சாண்டர் கன்னிங்காமும் திரும்ப ஹரப்பா போன்ற நகரங்கள், சிந்து நம்ம பஞ்சாப், மேற்கு பஞ்சாப் என்று சொல்ற பகுதியெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கூட அவங்களுக்கு புரிதல் ஏற்படவில்லை. அதற்கு முன்னால் சொல்லப்பட்ட கருத்தாக்கம் அவர்களை மிகவும் பாதித்திருந்தது. அதான் உண்மை. அதற்கு முன்னால் சொல்லப்பட்ட கருத்தாக்கம்னா 1784ஆம் ஆண்டு நம்முடைய வில்லியம் ஜோன்ஸ் உருவாக்கிய கருத்தாக்கம் வேதகால நாகரீகம். அந்த வேதகால நாகரிகத்துக்கு முன்னால் ஒரு நாகரிகம் இருந்திருக்காது என்ற ஒரு கருத்தாக்கம் தான் அவர்களிடம் இருந்ததே தவிர, அதனால் நம்முடைய ஜான் மார்ஷலுக்கு முன்னால் பார்த்த அனைவரும் அது ப்ரீ மௌரியன், மௌரியர் காலத்துக்கு முற்பட்ட ஒரு நாகரிகமாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்ற கருத்தை சொன்னார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷல் கீழே வேலை பார்த்த RD Banerjee, அதே போல் தயாராம் சகானி, MS வஸ்த் போன்றவர்களும் இதே கருத்தை தான் வலியுறுத்தினாங்க. இந்த கன்ஃபியூஷன்ஸுக்கெல்லாம் தீர்வு கண்டவர் தாங்க நம்முடைய ஜான் மார்ஷல். எப்படி நீங்க சொல்றீங்க அது ப்ரீ மௌரியன்? ஏனென்றால் இவர்கள் பௌத்த சமயத்தை சார்ந்த அகழாய்வுகளும் பல இடங்களையும் கிட்டத்தட்ட 90% அலெக்சாண்டர் கன்னிங்காமை தொடர்ந்து கண்டுபிடித்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதில் கிடைத்ததை ஆவணப்படுத்தி வைத்து விட்டதால் பௌத்த இந்தியா என்பது ஒரு உருவாகிவிட்டது. ஆனால் அந்த பௌத்தத்தை மீறி அவர்களால் போக முடியவில்லை. அதற்கு பின்னால் என்ன இருந்திருக்கும் என்றால் அவர்கள் வேதம் தான் அவங்களுக்கு கண்ணு தெரியுது. ஆனால் அந்த வேதத்தையும் தாண்டி ஒரு நாகரிகம் இருக்கிறது என்பதை விளக்கி சொன்னவர் ஜான் மார்ஷல். அதான் மிக முக்கியம். அது அறிவிக்கப்பட்ட நாள் செப்டம்பர் 20 1924ஆம் ஆண்டு. அவர் வந்து அதுவும் இங்கிருந்து அவர் வெளியிடலை. ஏன்னா RD Banerjee வந்து உங்களுக்கு மொகஞ்சதாரோட அகழாய்வு செய்கிறாரு. உங்களுக்கு அதே போல தயாராம் சகானி வந்து ஹரப்பால் அகழாய்வு செய்கின்றாங்க. ரெண்டு அகழாய்வு பொருட்களுக்கும் பற்றிய தரவுகள் அவருக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. அவர் தலைமை இயக்குனர், அவருக்கு தரவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த தரவுகளை எல்லாம் அவர் ஆய்வு செய்து அந்த ஆய்வில் பல ஒற்றுமைகளை பார்க்கிறார். ஒரு 600 கிலோமீட்டர் தொலைவில் ரெண்டு நகரங்கள் அமைந்துள்ளன. ஆனால் ரெண்டு நகரங்களில் உள்ள கட்டட அமைப்புகள் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அங்கு கிடைக்கின்ற தொல் பொருட்கள் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அதை விட அந்த கிடைக்கின்ற எடைக்கற்கள் ஒரே அளவை கொண்டு உள்ளன. அங்கிருக்க நகர அமைப்பு ஒரே மாதிரியாக இருக்கின்றது. அதே போல புதைப்பிடங்களும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அவருக்கு அதுதான் மிக ஆச்சரியமாக கொடுத்தது. புதைப்பு முறை என்பது திராவிடருக்கு சொந்தமானது, ஆரியருக்கு சொந்தமானது அல்ல. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரியருக்கு புதைப்பு முறை சொந்தமானது கிடையாது. புதைப்பு முறை திராவிட இனத்துக்கான ஒரு முறை. அந்த புதைப்பு முறைகள் நீங்கள் எங்கு சிந்துவெளியில் தோண்டினாலும் நீங்கள் தனியாக எடுத்துடலாம். சிந்துவெளியில் எங்கு போனாலும் நகரங்கள் இருக்கும், கிராமங்கள் இருக்கும். ஆனால் கிராமத்துக்கான புதைப்படமும் இருக்கும், நகரத்திற்கான புதைப்படமும் இருக்கும். அனைத்தையும் அவர் வேறுபடுத்தி ஒற்றுமைப்படுத்தி அதன் அடிப்படையில் அங்கு கிடைத்த பொருட்களை எல்லாம் அவர் ஒற்றுமைப்படுத்தி அறிவிக்கிறார். கண்டிப்பாக இது வேத காலத்துக்கு முற்பட்ட நாகரிகமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற செய்தியை அறிவிக்கிறார். அவர் அப்ப கூட ஆரிய நாகரிகம் சொல்லலை. ஜான் மார்ஷல் ஆரிய நாகரிகம் என்று சொல்லவே இல்லை. அவர் சொன்ன ஒரே கருத்து வேத காலத்துக்கு முற்பட்ட ஒரு நாகரிகம்.
வேதத்துக்கு முன்னாலே இங்கு ஒரு செழுமையான ஒரு நாகரிகம் இந்திய திருநாட்டில் இருந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்து தான் இன்று நாம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. அன்னைக்கு செப்டம்பர் 20 1924 அவர் சொன்ன கருத்து இன்று அறிவியல் ரீதியாக நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் ராக்கிகடியில் நடந்தது. ராக்கிகடியில் நடந்த டிஎன்ஏ டெஸ்ட் இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதான் உண்மை. ஏன்னால் ராக்கிகடியில் பணிபுரிந்தவன் என்ற முறையில் நான் சொல்வதற்கு எனக்கு உரிமை உண்டு. 2000ல் வந்து அங்கே பணிபுரிவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது நாங்கள் பணிபுரியும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா மேடம் சொன்ன மாதிரி சிட்டாடல் இருக்கும், மிடில் டவுன் இருக்கும், லோயர் டவுன் இருக்கும் சிந்துவெளியில். அதே போல் புதைப்படமும் இருக்கும். 97ல் அவங்க தோண்டும் பொழுது தவறுதலாக லோயர் டவுனில் வந்து பரியல் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஹரப்பன் சைட்டில் பரியல் இல்லைன்னா ஹரப்பன் சைட்டே கிடையாது. பரியல் இருந்தால் மட்டும்தான் ஹரப்பன் சைட். அந்த பரியலை வந்து அவங்க தவறுதலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க லோயர் டவுனில் இருக்குன்னு. அதை ஒரு குடியிருப்பு பகுதியில் இருந்தது என்று அதை அறிவித்து விட்டார்கள். அந்த பகுதி RGR 1ங்கிற அந்த மவுண்ட் பேர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 தொல்லியல் மேடுகளை கொண்ட ஒரு இடம் ராக்கிகடி. ஹரப்பா மொகஞ்சதாரோவை விட இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ராக்கிகடி தான் இருக்கிற சிந்து சமவெளி நாகரிகத்திலே மிகப்பெரிய இடம். 500 ஹெக்டருக்கு மேலே இருக்கு அந்த இடம். அந்த இடத்தில் RGR 1இல் பணிபுரிய வாய்ப்பு கிடைத்து நாங்கள் அப்படி மறுத்தோம். ஏனென்றால் பிற்காலத்தில் வந்த படையெடுப்புகளில் நடந்த அந்த புதைக்குழிகள் அந்த ஊரிலே புதைத்து வைத்துள்ளார்கள் என்ற ஒரு செயலை நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஏன்னா ஊரில் புதைக்கின்ற முறை கிடையவே கிடையாது சிந்துவெளி மக்களுக்கு. ஊரை விட்டு வெளியில் தான் அதை புதைக்கின்ற ஒரு முறை இருந்தது. அந்த வகையில் நாங்கள் 2000ல் அது 97 சொன்ன தவறை நிரூபித்து அங்கே RGR 1லிருந்து ஒரு தெற்க ஒரு 200 மீட்டர் தொலைவில் கோதுமை வழியில் அந்த புதைப்படத்தை கண்டுபிடித்தோம். 2000ல் கண்டுபிடித்த புதைப்படம் அப்பொழுது டிஎன்ஏ செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படவில்லை. அப்பொழுதும் நாங்கள் ஒரு பெண்ணின் எலும்புக்கூடு தான் நாங்கள் தோண்டி எடுக்க வாய்ப்பு கிடைத்தது. அதில் தங்கச்சங்கிலியும் சங்கு வளையலும் அணிந்த அந்த பெண்ணின் எலும்புக்கூடு இன்றும் தேசிய அருங்காட்சியகம், புதுதில்லியில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அன்று டிஎன்ஏ செய்வதற்கான வாய்ப்பில்லை. அதை தொடர்ந்து 2014 பேராசிரியர் சிண்டே அவர்கள் அதே இடத்தில் அகழாய்வு மேற்கொண்டார். 56 புதைகுழிகளை தோண்டினார். அதில் ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டில் தான் அந்த டிஎன்ஏ எடுக்க முடிந்தது. அந்த டிஎன்ஏ சொல்லுகின்ற கருத்து அவர்கள் திராவிடர்கள் என்று சொல்கின்ற ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் தான் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. ஏன்சியன்ட் ஏன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியனும் ஏன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியனும் உருவாக்கிய பண்பாடு தான் அந்த சிந்துவெளி பண்பாடு என்பது இன்றைக்கு அந்த டிஎன்ஏ ப்ரூவ் பண்ணியிருக்கு. குறிப்பாக இருளர்கள் சம்பந்தப்பட்ட அந்த டிஎன்ஏவோடு ஒத்து போகிறது. அவர்கள் இந்தியாவில் பல பகுதியில் வாழ்ந்தனர். இன்னைக்கு சொல்ற திராவிடம் என்பது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய பேராசிரியர் பிச்சப்பனுடைய அந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக படித்தோம் என்றால் அது புரியும். கிட்டத்தட்ட சுமேரியா முதல் கொண்டு இந்தியாவின் தென்கோடி வரை பரவி இருந்தவர்கள் திராவிடர்கள்.
அதான் ஃபெர்டைல் கிரசன்ட்னு சொல்லுவாங்க. வளமையான பிறைநிலா பகுதியிலிருந்து நம்முடைய தென்கோடி தமிழகம் வரை பரவியிருந்தவர்கள் திராவிடர்கள். திராவிட மொழி குடும்பம் என்பது பல மொழிகளை கொண்டுள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ பகுதியில் பேசப்படுகிற பிராகுயி மொழி கூட திராவிட மொழி குடும்பம் தான். இந்தியாவில் இருக்கிற 80% மக்கள் திராவிட இனத்தை சார்ந்தவர்கள் தான். வட இந்தியாவில் இருப்பவர்கள் கூட தான். வட இந்தியாவில் இருக்கின்ற உங்களுக்கு பழங்குடியினர், பட்டியலினத்தினர், பிற்போட்டோர் அனைவரும் பார்த்தீங்கன்னா திராவிட இனத்தவர்கள் தான். அவர்கள் மொழி மாறிவிட்டது. மொழி ஆதிக்கத்தின் விளைவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இனத்திற்கான மாறுபாடு என்பது நிகழ்வது கிடையாது. ஆனால் இன்று உலகம் முழுவதும் வாழ்ந்தவர்கள் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இனம் கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளாக போராடி தன்னுடைய மொழியையும் இனத்தையும் காத்து வருகிறது. மிகவும் உன்னதமாக நிலையில் இருக்கிறது என்பதை தான் வலியுறுத்துகிறது இந்த சிந்துவெளி பண்பாட்டின் நூற்றாண்டு வெளியீடு. அதை நாம் ஆய்வுபூர்வமாக எடுத்துச் செல்ல வேண்டும். இன்னைக்கு நம்ம வந்து வரலாறை வந்து இலக்கியத்தோட வச்சு பேசினா வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. உங்களை தொல்லியலும் அறிவியலோடு நீங்கள் பேசினால் உலகம் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளும். இன்னைக்கு கீழடி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் இன்னும் பல இடங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ளன, பல இடங்கள் தென்னிந்தியாவில் உள்ளன. இந்த இடங்களை எல்லாம் நாம் அகழாய்வு செய்ய வேண்டும். அகழாய்வு செய்து அவர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். என்றால் ஒரு 1500 ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு நாகரிகம் அழிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவர்கள் கண்டிப்பாக நகர்ந்துள்ளார்கள். பல சூழ்நிலைகள் அவர்கள் நகர்வதற்கான காரணிகளாக இருந்துள்ளன. அந்த சூழ்நிலைகள் நம்மை இங்கு கடைசியாக இங்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் இன்றும் நம் மொழியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம், இந்த நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். அவர்களை பற்றிய ஒரு சிந்தனையை நாம் இன்று இந்த கருத்தரங்கம் நமக்கு கொடுத்துள்ளது. சிந்திக்க வேண்டும். ஆய்வுகளை அறிவியல் பூர்வமாக நம்ம எடுத்துச் செல்ல வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இன்னைக்கு கூட பார்த்தோம்னா பல சர்ச்சைகளை நம்ம உண்டாகிட்டு இருக்கோம். பல திருவுவாதங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தோம்னா சிந்து சமவெளியை வந்து சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று அழைக்க வேண்டும். பெயரிடுவது அவங்களுடைய வழக்கம். அதனால சிந்து சரஸ்வதி என்று அழைக்கிறார்கள். சரஸ்வதி பார்த்தீங்கன்னா அவங்க இருந்து வந்த இடங்கள்லாம் சரஸ்வதி இருந்திருக்கு. அப்ப எதுதான் சரஸ்வதிங்கிறது கடைசி வரையும் தெரியல. எதுதான் சரஸ்வதி என்பது தெரியவில்லை. பேரிடுகின்ற செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நம்முடைய உரிமையை நாம் விட்டுக் கொடுக்காமல் இந்த நாகரிகத்தின் தரவுகளை நாம் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னாலும் அந்த திருப்புவாதம் எல்லா இடத்துலையும் இருக்கு, உண்மைதான். இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம கல்வெட்டுகளே நம்ம இழந்து நிற்கிறோம். கல்வெட்டுகளே நம்ம இழந்து நிற்கிறோம். கல்வெட்டு மைப்படிகள்லாம் பார்த்தோம்னா ஆங்கிலேயர் காலத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. அந்த மைப்படிகள்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊட்டியில தான் வச்சு பாதுகாத்துட்டு வந்தோம். ஊட்டியில பாதுகாத்த அந்த மைப்படிகள் நம்மளே அறியாமல் 1961 மைசூருக்கு மாற்றி கொண்டு போயிட்டாங்க.
மைசூருக்கு மாற்றி கொண்டு போன மைப்படிகளை இன்னைக்கு நம்ம உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் தமிழகத்திற்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். அதை எவ்வாறு திரும்ப மைசூருக்கு எடுத்துச் செல்வது என்றதுக்கான பல செய்திகளும் இன்று செயல்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பெரிய கருத்தரங்கமே நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற செயல்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அத்தனை செயல்களையும் மீறி நம்முடைய வரலாற்றை நாம் காக்க வேண்டும். காப்பதுதான் நம்முடைய கடமை. அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் ஆய்வை நாம் முன்னெடுப்பு செய்யுங்கள். பல தரவுகளை நாம் காப்பாற்றி வையுங்கள். நம்மிடம் பல ஆதாரங்கள் நம்மிடம் உள்ளன. அதை காப்பாற்றி அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த கருத்தரங்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நான் மிக மிகுந்த நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு இந்த கருத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று தமிழ் இயக்கம் நினைக்கும் பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அதற்கு வேந்தர் ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை கூற வேண்டும். இது போன்ற கருத்தரங்கள் வருங்காலங்களில் நாம் நடத்த வேண்டும். நடத்தினால்தான் நம்முடைய வரலாற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். பெருமிதங்கள் நமக்கு தேவையில்லை. வரலாற்றை நாம் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக வரலாற்றை படைக்க முடியும் என்ற ஒரு கருத்தை நான் சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
From horse mouth.